ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, உண்மையிலே இப்போ வந்து நம்ம பார்க்குற பிருந்தாவனம் வந்து புண்ணியாதாமா அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பிருந்தாவனம். அங்கே தான் நம்ம இப்போ போயிட்டு இருக்கோம். அதாவது ராகவேந்திர சுவாமியோடைய பல பிருந்தாவனங்களில் ஒரு பிருந்தாவனம் அங்கே இருக்குது. எங்கன்னா பெங்களூரில் நம்மளுடைய யாத்திரையில் நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? இது வந்து எங்களுக்கு வந்து சகலப்பிரதாதா பஜனா மண்டலி குழுவினரோட இது நூற்றி இருபத்தி நான்காவது பிருந்தாவனமாக இது எங்களுக்கு அமைஞ்சிருக்கிறது வந்து எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. உண்மையிலே இந்த பிருந்தாவனத்துக்குள்ளே நீங்கள் பார்த்தோன்னா ஒரு அருமையான ஒரு ராகவேந்திரோடைய ஃபோட்டோ இருக்கும். அதை நீங்கள் இப்போ பார்க்கலாம். ராகவேந்திர பிருந்தாவனம் எல்லாத்தையும் நாங்கள் காமிக்கிறோம். ஏன்னா சில இடத்துல வந்து எங்களுக்கு பேட்டி எடுக்க முடியுது, சில இடத்துல வந்து அவங்களுக்கு எல்லோரும் மடியில் இருப்பாங்க, கன்னட பாஷையாக இருக்கும். அந்த மாதிரிலாம் இருந்தனால நிறைய வந்து பேட்டி எடுக்க முடியல. ரெண்டாவது உங்களுக்கு தெரியும், பெங்களூர் வந்து டிராஃபிக் ஜாஸ்தி. அந்த குறுகிய காலகட்டத்தில் மேக்சிமம் எங்களுடைய பாராயணம் தான் ரொம்ப முக்கியமாக இருந்தது. இருந்தாலும் சில பிருந்தாவனங்கள்லாம் நிறைய கொஞ்சம் எடுத்திருந்ததெல்லாம் நான் வந்து பதிவு செய்துட்ருக்கேன். இந்த பிருந்தாவனத்தில் இந்த புண்ணியாதாமா என்ற இடத்துல போன உடனே நமது சேது மாத மாமா இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஒரு அழகான ஒரு பதிவை சொன்னாங்க. அதாவது ஒரு மகிமை பதிவு. எப்படின்னா, இப்போ நீங்கள் அந்த பார்த்துட்டு இருக்க இந்த ராகவேந்திரருடைய படம் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து ரொம்ப பெருசாக பிரம்மாண்டமாக செய்து வைக்கணும் அப்படின்னு மனசுக்குள்ள ஆசை இருந்தது. அந்த படத்தை பார்த்த பிறகு தான் அவருக்கு தோணுது, சரி இவ்வளோ பெரிய பிருந்தாவனத்தை கொஞ்சம் பெருசாக செய்து வைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தை யார் வரைஞ்சாங்க எல்லாம் விசாரிச்சார். விசாரிச்சுக்கிட்டு அவர்கிட்ட அட்ரஸை வாங்கி அவர்கிட்ட பேசும் பொழுது சேது மாதவ மாமா வந்து அவர்கிட்ட போய் ரேட்டு பேசுகிறாரு, எவ்வளவு ஆகும் அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் சொன்னார், இல்லை பதினாறாயிரம் ரூபா உண்டு, உங்களுக்காக ஒரு பன்னெண்டாயிரம் ரூபா நாலாயிரம் ரூபா குறைச்சிக்கிட்டேன் அப்படின்னாராம். சரி மாமா சொன்னால், சரி நம்ம கைங்கரியத்தில் ஒன்று இருக்கணும், இதே மாதிரி ஒன்று வச்சு வந்து தருமபுரியில் அங்கே ஒரு ராகவேந்திர மடம் இருக்கு இல்லையா, தருமபுரியில் அங்கே ஒன்று வைக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவர் பிளான் பண்ணிட்டு இருந்தார். புண்ணியாதாமா இடத்துல பார்த்த பிருந்தாவனத்தை வரையணும், அதாவது அந்த படத்தில் பார்த்த பிருந்தாவனத்தை, நம்ம மந்திராலய பிருந்தாவனம் தான், அதை வரையணும் அப்படின்னு நினச்ச உடனே சரி பதினாறாயிரம் வந்து பன்னெண்டாயிரம் ஆச்சு. சரி எதுனாலும் நம்ம கைங்கரியம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அவர் மாமா வந்து பன்னெண்டாயிரம் ரூபா சரி ரைட்டுன்னு சொல்லிட்டாரு. அவர் எல்லாம் வரைஞ்சி ரெடி பண்ணிட்டாரு. அந்த டைமில் என்னென்னா இவருக்கு அங்கே தருமபுரி மடத்தில் வந்து அங்கே ஒரு பதவி கிடைக்குது. அங்கே வந்து உட்காந்து பொறுப்புகளை பார்க்கணுங்கிறதுக்காக அங்கே போயிருந்தார். போயிருந்த சமயத்தில் என்ன இந்த படம் வந்து அங்கே தருமபுரி மடத்தினுடைய அந்த புதிய மடம் இருக்கு இல்லையா, அந்த பிரான்ச் அங்கே போயிருக்கா. அப்போ வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த படத்துக்கு வந்து வரைய சொன்னாங்க பன்னெண்டாயிரம் ரூபா அப்படின்னு சொன்னோம்னா, சேது மாதா மாமா சொன்னார் நம்ம மடத்தில் வைக்கணும், அதுக்காக தான் வரைய சொன்னேன் அப்படின்னு சொன்ன உடனே, அது நீ ஏன் பன்னெண்டாயிரம் ரூபா நீ கொடுக்கணும், நம்ம மடத்துலேருந்து கொடுக்கலாம்னு சொல்லிட்டு பன்னெண்டாயிரம் ரூபா மடத்துலேருந்து கொடுத்துட்டாங்க. இப்போ இவர் ஆசைப்பட்டார் புண்ணியாதாமா பட மடத்தில் வந்து அந்த பிருந்தாவனத்தை படத்தை பார்த்து இதே மாதிரி ஒரு படம் செய்து வைக்கணும் அப்படின்னு நினைச்சாரு. கடைசியில் என்ன ஆச்சுன்னா, அவர் பதினாறாயிரம் சொல்லி அதுக்கப்புறம் அவரே பன்னெண்டாயிரம்னு அந்த வரையப்பட்டது சொல்லி அதுக்கப்புறம் வரைஞ்சி கொண்டு வந்த பிறகு அந்த பணத்தையும் ராகவேந்திர அவர்கிட்ட கொடுக்க விடாம, இல்லை மடத்துலேருந்தே கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி மடத்துலேருந்து கொடுக்க வச்சு, இப்போ சரி ரைட்டு இது என்ன செய்ய நம்ம செய்யணும்னு நினைக்கிறோம், ஆனால் செய்து வருது, நம்மள்ட்ட ஒன்றும் வாங்க மாட்டேங்கிறாரு ராகவேந்திரர் அப்படின்னு நினச்சிட்டு சரி ஒரு ஃப்ரேம் பண்ணி வைக்கலாம்னு சொல்லிட்டு தருமபுரியில் வந்து பெரிய ஒரு ஃப்ரேம் போடுவாங்க இல்லையா கடையில், அந்த கடையில் வந்து கொடுத்தோன்னே அந்த பையன்கிட்ட சொல்லியிருக்கிறாரு, இது நல்லா அழகாக ஃப்ரேம் பண்ணி கொடுங்க, மடத்தில் வைக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கிறாரு. அதுக்கு ஒரு அமௌண்ட்டு சொல்லியிருந்தாரு. சரின்னு சொல்லிட்டு இருக்கும்பொழுது திடீர்னு அந்த அந்த ஆள் ஃபோன் பண்ணி ஃப்ரேம்லாம் பண்ணியாச்சுன்னு சொல்லிட்டு கொண்டு கொடுக்குறாரு. சரி எவ்வளோ அமௌண்ட்டுன்னு மாமா கேட்கும் பொழுது, இல்லை எனக்கு பைசா வேண்டாம், ஏன்னா எனக்கு வந்து அவருக்கு ஏதோ ஒரு கா ஹார்ட் ப்ராப்ளம் இருந்தது, அது ராகவேந்திரா தான் சரி பண்ணி கொடுத்துருக்கிறாருன்னு சொன்ன உடனே இது என்னுடைய செலவில் இருக்கட்டு அப்படின்னு சொல்லிட்டாரு. நினச்சி பாருங்க, புண்ணியாதாமா இந்த இடத்துல நம்ம இப்போ வந்துருந்தோம் இல்லையா, சகலப்பிரதா பஜனா மண்டலி, இந்த இடத்துக்கு அந்த சேது மாதவ மாமா ஒரு காலத்தில் வந்து அந்த ராகவேந்திர படத்தை பார்த்து இதே மாதிரி படத்தை நம்ம வந்து நம்ம மடத்துலையும் வைக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒவ்வொருத்தரையா பிடிக்கிறாரு. ஆனால் எங்கேருந்து எஸ்டிமேட் ஆரம்பிச்சு பாருங்க, கடைசியில் அவருக்கு எந்த செலவும் வைக்கல. சரி, அப்போ அவர் ஃப்ரேம் பண்ணும்போது சொல்லியிருந்தாரு, அந்த தருமபுரியில இருந்து எல்லாருடைய பேர்லாம் எழுதி கொடுத்தாரு, எல்லார் பொறுப்பாளர்கள்லாம் பேர் எழுதி கொடுத்து இந்த பேர்லாம் போடுங்கன்னாரு. அதே மாதிரி எல்லா பேரையும் போட்டு கொடுத்துருந்தாரு. ஆனால் ஃப்ரேம் பண்ணி வரும்பொழுது பார்த்தோன்னா சேது மாதவன் அவருக்கு பேர் மட்டும் அதில் இருக்குது. நான் என்ன சொல்றேன்னா, இது எதாச்சும் நடக்குதா, ராகவேந்திரன் நடத்துறாரா நமக்கு தெரியாது. அவர் ஆசைப்பட்டாரு, அதை நிறைவேற்றி வச்சிருக்கிறார் ராகவேந்திரர். கடைசியில் அவருக்கு பேர் மட்டும் தான் இருக்குது, ஆனால் அவர்கிட்ட அஞ்சு காசு வாங்கல. அப்போ ராகவேந்திரரை நினைச்சு உண்மையாட்டு நமக்கு வந்து ஒரு விஷயம் நான் உனக்காக செய்யணும் ராகவேந்திரா அப்படின்னு நினைச்சாலே அவர், நான் தான் சொல்லுவேன், பைசா இருந்தால் தான் ராகவேந்திரர்கிட்ட அணுகலாம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. ராகவேந்திரர்கிட்ட கிடையாது, அது ஓப்பனாக சொல்லலாம். நீங்கள் வந்து பூஜை கொடுக்கறது அது கொடுக்கறது அதெல்லாம் வந்து வேற. ஆனால் ராகவேந்திரருக்கு ஒன்று செய்யணும் அப்படின்னு நினைச்சான்னா உங்களுக்கு எப்படி இருந்தாலும் உங்கள்கிட்ட வாங்கிடுவார். ஆனால் அதுக்கு வேண்டியது உண்மையான திட பக்தி. அந்த திட பக்தியை இந்த புண்ணியாதாமா இடத்துல வந்து சேது மாதவ மாமா சொல்லும் பொழுது எங்களுக்கு அந்த கடந்த பதிவில் வந்து கடைசி விஷயத்தை நான் கொஞ்சம் விட்டுட்டேன். எல்லாரும் சொன்னாங்க உங்களுடைய பதிவை போட்டிருந்தேங்க, ஆனால் கடைசி ஒரு நாற்பது ஐம்பது செகண்ட் வந்து வார்த்தைகள் வரலை, கட் ஆயிடுச்சு, அது என்ன நடந்து அப்படின்னு கேட்டாங்க. கடந்த பதிவில் சொல்லும் பொழுது கூட நான் என்னன்னா, முந்தின நாள் அதாவது சனிக்கிழமை நைட்டு வந்து அந்த தேங்காயெல்லாம் கட்டியிருந்தோம் இல்லையா, பொன்னவ மந்த்ராலயா அந்த பிருந்தாவனத்துக்கு போயிட்டு எட்டு மணி ஆயிடுச்சு, அடுத்த மடத்துக்கு போக முடியாது, ஸ்ரீபாதராஜர் மடத்துக்கு போகிறோம், எட்டு மணிக்கு அடைச்சிருவாங்க, மேப்பில் எட்டே கால் வர வருது அப்படின்லாம் நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் அந்த டைம்ல தான் இங்கே சேது மாதவ மாமாட்டையும் சொன்னோம், நம்ம அந்த சகல பிரதாதா பஜனா மண்டலி குழுவினர்களுக்கு வந்து எங்கேயாவது ஒரு அங்கீகாரத்தை ராகவேந்திரர் காட்டுவாரா. நிறைய காட்டியிருக்கிறாரு, நிறைய பேசியிருக்கிறோம். மலேசியா கேட்டால் அனுப்புனாரு, சிங்கப்பூர் கேட்டால் அனுப்புனாரு, நூறு பிருந்தாவனம் போகணும்னு சொன்னோம், எங்கெல்லாம் அந்த அன்னதானம் சாப்பிடணும் சொன்னோம், எல்லாமே தர்றாரு. ஆனாலும் ஒரு சமிக்கையாட்டு ராகவேந்திரர் ஒரு ஆசீர்வாதம் மாதிரி கொடுப்பார் இல்லையா, ஏதாவது ஒரு வித விஷயத்துல காட்டுவார்ல, அதே மாதிரி ஏதாவது ஒரு இந்த பாராயணம் ஒரு நூற்றி இருபது பாராயணம் போயிருக்கோம், ஏதாவது ஒன்று செய்வாரா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் பொழுது தான் அந்த அந்த பாதராஜர் மடத்துக்கு போகும் பொழுது கரெக்டாக எட்டே கால் அங்கே நட திறந்திருந்து ஆஞ்சநேய ஜெயந்தி எல்லாமே பதிவு போட்டிருந்தோம். ஆனால் அதை மீறி அங்கே எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது.
ஸ்ரீபாதராஜர் மடத்தினுடைய பீடாதிபதி அங்கே உட்கார்ந்து இருக்கிறாரு. நாங்கள் நினைச்சு பார்க்கல, ஏன்னா எங்களுக்கு முன்னாடி தெரியாது இப்படிலாம் அங்கே மடத்தில் பீடாதிபதிலாம் இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் பார்க்க போறாங்க. ஏன்னா எட்டு மணிக்கு மடமே அடைச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் நாங்கள் போய் சேர்ந்தது எட்டு மணிக்கு அப்புறம் தான். ஆனால் நாங்கள் நட திறந்து பாடி அந்த பிருந்தாவனத்து பிரசாதம்லாம் வாங்கி சுவாமி கையால் அக்ஷத பழங்கள் எல்லாம் வாங்கி கடைசியில் ஒன்று செய்தா தெரியுமா, எல்லாம் அந்த வந்தவங்க எல்லாத்துக்கும் ஒரு பட்டு வஸ்திரம் சாத்தினார். உண்மையில அது வந்து எங்களுக்கு வந்து பெரிய மகிழ்ச்சியாக இருந்தது. அப்பதான் சேது மாதவ மாமா சொன்னாங்க, பார்த்தீங்களா நீங்கள் செய்த ஒரு உண்மையான ஒரு காரியத்துக்கு ஒரு வார்த்தை தான் சொன்னேன் எங்கள் வண்டியில் வரும் பொழுது, அந்த இருபது நிமிஷத்துல இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு பாருங்க அப்படின்னாரு. உண்மையில நான் அதான் சொல்றேன், ராகவேந்தர் நினைச்சு நாம ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னு முடிவு எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், யார் நினைச்சாலும் தடுக்க முடியாதுங்க. ராகவேந்தருடைய கணக்கு தான். அதனால வந்து யாருமே கவலைப்படாதீங்க. உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது நியாயமான கோரிக்கையை ராகவேந்திரர் நினைச்சு வைங்க. அந்த ஆலயத்துக்கு போய் தான் வைக்கணும், அங்கே போய் தான் வைக்கணும் இல்லை, இருந்த இடத்துல நினைச்சுக்கிட்டு ராகவேந்திரா உனக்கு நான் இப்படிலாம் செய்யணும்னு ஆசைப்படுறேன் ஐயா, அது நியாயமா இருந்தா கண்டிப்பா ராகவேந்திரர் உங்களை வச்சு செய்ய வைப்பாரு. இது எல்லா இடத்துலையும் நிறைய பார்த்துருக்குறோம். நான் வந்து ஏற்கனவே பதிவுலாம் போட்டிருந்தேன். குமரி மந்திராலயத்துல கூட நான் சமையலை முத முதல்ல தொடங்கி வைக்கும் பொழுது முதல் நாள் எல்லாரும் நல்லா இருந்துன்னு சொன்னாங்க. ஒரு துவாதசி சமையல் நிறைய ஐட்டம் வச்சிருப்போம் இல்லையா, எனக்கு எதுவுமே தெரியாது. அவ்வளோ பேருக்கு சமைச்சேன், இருபத்தஞ்சு பேருக்கு சமைச்சு ராயருக்கு ஊட்டிக்கிட்டு, ராயர் ஊட்டும் பொழுதே அவர்கிட்ட கேட்டேன், நைவேத்தியம் பண்ணும்போது நம்ம மந்திரம் சொல்லிடுவோம் எல்லாம், அந்த ராகவேந்திரோடைய நைவேத்திய மந்திரம் சரி எல்லா மந்திரம் சொல்லி தந்தாங்க, எல்லாமே நம்ம அதை சொல்லிட்டோம். ஆனா உண்மையிலே ராகவேந்திரா நீ ஏத்துக்கிட்டியா, ஏதாவது ஒரு சமிக்கை இதை மாதிரி தான் சொல்லியிருந்தேன். அப்போ சமிக்கும் போதெல்லாம் சொல்லு சொல்லும் பொழுதுதான் அன்னைக்கு நைட்டு படுத்த பிறகு விடியற்காலையில கனவுல சுபுதேந்திர தீர்த்தர் சுவாமி இந்த இடத்துக்கு தான் நான் இப்ப வந்து பேசுறோம் இல்லையா, எங்க வீட்டுல இந்த இடத்துக்கிட்டு தான் இங்க வாராரு. வந்த உடனே அந்த இடத்துல தான் இருத்தி வச்சிருக்கேன். ஏன்னா இது புதுசா கெட்டின இடம்னால இந்த ஒரு ரூம் இங்க வந்து இருத்தி வைக்கிறேன். சுவாமி எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க, என்ன வேணும் அப்படின்னு கேட்கும் பொழுது எனக்கு பசிக்கு சாப்பாடு தானே பாருங்க, வேற எதுவுமே கேட்கல. உடனே அங்கே ஒரு சின்ன கும்டி அடுப்பு மாதிரி என் கண்ணுக்கு தெரியுது, ஒரு மாதிரி வெள்ளை சாதம், பாலா தயிரும் ஏதோ ஒன்று மிக்ஸ் பண்ணி அவர் கொடுக்குறேன். அவர் சாப்பிட்றாரு, ஆசீர்வாதம் பண்ணி அக்ஷய தந்துட்டு கிளம்புறாரு. சுவாமி வந்த விஷயம் சொல்லலையே அப்படின்னாரு. சாப்பிட வந்தேன், நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அப்போ நம்ம அங்க வந்து குமரி மந்திராலயத்துல வந்து ராகவேந்திரருக்கு ஊட்டும் பொழுது பிரசாதத்தை, ஐயா என் பிரசாதத்தை ஐயாத்துக்கிட்டே நான் வச்ச சாப்பாடுலாம் நல்லா இருக்கா அப்படின்னு கேட்கும் பொழுது அன்னைக்கே வந்து உடனே ஒரு பீடாதிபதி மூலமாட்டு நமக்கு ஒரு ஆசையை கொடுத்தாரு தெரியுமா. இது நான் ஏற்கனவே பதிவு போட்டிருந்தேன். அதே மாதிரி இந்த சகலப்பிரதாதா பஜனா மண்டலி குழுவினருக்கு நூத்தி இருபத்தஞ்சு பிருந்தாவனம் கிட்ட வந்துட்டேங்களே, உங்களுக்கு ஆசி நான் இருக்குடா, பீடாதிபதி மூலமா நான் தாரேன்னு ராகவேந்திர சுவாமி ஸ்ரீபாதராஜர் மடத்தோடைய பீடாதிபதி மூலமாக எங்களுக்கு உடனே அந்த அங்கீகாரம் தராரு. ஏன் அடுத்த நாள் கூட தந்திருக்கலாம், ரெண்டு நாள் கழிச்சு கூட தந்திருக்கலாம். ஆனா சொல்லிட்டு அந்த வண்டியில இருந்து அந்த பிருந்தாவனத்திலிருந்து இந்த பிருந்தாவனத்துக்கு வாரம், டைம் வந்து குறுகியதா இருக்குது, அடைச்சிரும் நினைச்ச இடத்துல போய் அங்க பாடி அவர்கிட்ட பிரசாதம் வாங்கி அட்சதை வாங்கி அவர்கிட்ட ஒரு ஆசீர்வாதத்தோட அந்த பட்டு வஸ்திரத்தை வாங்கினா இதை நம்ம என்ன சொல்றேன் நினைச்சு பாருங்க. அதனாலதான் நான் எப்பவுமே சொல்லுவேன், ராகவேந்திரர் வந்து எதையாவது எனக்கு என்னை பொறுத்தளவு ஏதாவது சொல்லலாம், அந்த பீடாதிபதி மூலமா நிறைய விஷயங்களை எனக்கு வந்து உணர்த்தி இருக்கிறாரு. அப்படி ராகவேந்திரனுடைய மகிமைகளை நிறைய சொல்லலாம். இன்னும் நிறைய பிருந்தாவனுடைய பதிவுலாம் இதுல இருக்குது. அதுல ஒவ்வொரு பிருந்தாவனத்திலையும் ஒவ்வொரு விஷயங்கள் இருக்குது. நான் இடையில இடையில வந்து அந்த சின்ன வீடியோவா இருந்தா ஷார்ட்ஸ்ல போடுறேன், பெருசா இருந்தா நான் அந்த வீடியோ பதிவாக போடுறேன். ஏன்னா மூணு நிமிஷம் தான் அந்த ஷார்ட்ஸ்ல போட முடியும். கடந்த பதிவு வந்து மூணு நிமிஷத்துக்கு மேல இருந்தனால அது அப்லோட் ஆகாமல் இருந்தது, அதை நான் இதில் சொல்லிக்கிட்டேன். எல்லோரும் ராகவேந்திரர் கெட்டியா பிடிங்கள். ராகவேந்திரருடைய நாமம் தியானத்தோட சொல்லுங்க. தியானம் தான் மிகப்பெரியது. நாம சங்கீர்த்தனம் சொல்லுவாங்கல்ல, இதுதான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். நாம சங்கீர்த்தனம் பண்ணிக்கிட்டே இருக்குங்க, பாராயணம் பண்ணிக்கிட்டே இருங்க, இந்த தியானம் பண்ணிக்கிட்டே இருக்குங்க. இதில் கிடைக்கிற ஒரு பெரிய விஷயங்கள் வேற எதுலையும் இல்லை. அதனால இதெல்லாம் நிறைய செய்யுங்க. பாடல்கள் பாடுறவங்க பாடல் பாடுங்க, பாராயணம் பண்ணுறவங்க பாராயணம் பண்ணுங்க. எனக்கு எதுவுமே தெரியலன்னா சும்மா படிங்க, மந்திரங்களெல்லாம் படிங்க, சகல பிரதாத படிங்க, குரு ஸ்தோத்திரம் படிங்க. குரு ராகவேந்திரர் அந்த இடத்துல சாநித்தியமாக வந்து உங்களுக்கு ஆசி கொடுப்பார் என்று கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த பிருந்தாவன பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றியுடன் மணிகண்டன். நன்றி, வணக்கம்.